கட்டிய மனைவிகளுக்கே உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா? இந்த திராவிட மண்ணு, கணியூர் திராவிட மண், யாராவது ஒருத்தர் வாங்க, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர் வாங்க. 27 வயது பெண் மணியம்மை, அது வரைக்கும் பெரியாரே அப்பா அப்பா தந்தை தந்தை என்றுதான் கூப்பிடும். இவர் போயிருப்பாரு, அந்த அம்மா கேட்டிருக்கும், மணியம்மை கேட்டிருக்கும், அப்பா அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு பெரியார் சொல்லியிருப்பாரு, சொத்தை காப்பாத்தணும், சொத்தை காப்பாத்தல அப்படின்னா என் அண்ணனுக்கும் அண்ணன் மகனுக்கும் போயிரும், அதனால அந்த சொத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், என்னை கட்டிக்கிறியா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், 72 வயது முதியவர், 27 வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அவமானம். கேட்டா நாங்க பெரியாரை கேவலமாக பேசுறோம். பெரியாரே கேவலமானவர் தான்டா, பெரியாரே கேவலமானவர் தான். யோசிப்பாரு, 27 வயது பெண்ணிடம் 72 வயது முதியவன் என்னை கட்டிக்கிறேன் என்று கேட்டால் அவனை செருப்பால் அடிச்சிருப்ப. அதுதான் தமிழர்களுடைய வழக்கம். இது ரெண்டாவது மனைவிக்கு, மூத்த மனைவி நாகம்மைன்னு ஈரோட்டுல, அதெல்லாம் பேச முடியாது. கட்டிய மனைவியை தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து அறிமுகம் செய்தார். என்ன சொல்லி அறிமுகம் செய்தாரு? நம்மெல்லாம் நம்ம அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், மாமாமார்கள், மச்சாமார்கள், அவங்களுடைய வீட்டுக்காரங்களை எப்படி அறிமுகப்படுத்துவாங்க? நண்பர்கள்கிட்ட எப்படி அறிமுகப்படுத்துவாங்க? இதாங்க என்னோட மனைவி, இவங்க பேர் லட்சுமி, இவங்க பேர் சரஸ்வதி, வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, இந்த ஊர் இந்த ஊர் பெண் அப்படின்னு. ஆனா பெரியார் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவி நாகம்மையை தன்னுடைய நண்பர்களுக்கு எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்தினார்? இவள் மனைவி என்று அறிமுகப்படுத்தவில்லை, இவள் ஊருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய தாசி பெண் என்று அறிமுகப்படுத்தினார். இவரெல்லாம் பெண் விடுதலை பேசினார், பெண்களுக்காக போராடினார் என்றால் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறதா? கட்டிய மனைவிகளுக்கே உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா? கட்டிய மனைவிக்கு விடுதலை கொடுக்க துப்பற்றவெல்லாம் பெண் விடுதலையை பத்தி பேசலாமா? ஜெயலலிதா ஒரு பெண்ணுங்க, அவங்க ஒரு பெண் என்ன தெரியுமா கொண்டு வந்தாங்க? டாஸ்மாக் கடையில கூலிங்கா பீர் கிடைக்கணும் என்று சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துச்சு அந்த அம்மா. ஆனா அந்த அம்மாவுக்கு பேரு அம்மா, புரட்சி தலைவி டாக்டர் அம்மா. ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஊர்லடா அம்மா கூலிங்கா பியர் கிடைக்கணும்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்குது? உங்க அம்மா அப்படிப்பட்ட கேவலமான ஒரு அம்மாவா அது? இந்த அம்மாவின் ஆட்சியை தருவோம் என்று சொல்லி பாஜக சாமி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுத்தி வரார். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட அடிக்கடி சொல்வாரு, திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா படிச்சவரு பண்பானவரு, படிச்சவரு பண்பானவரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, உண்மையிலே அவர் படிச்சவர் தான் போல அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பெருந்தலைவர் ஐயா காமராசர் அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, அவருக்கு ஏசி இல்லாம தூங்கினா ஸ்கின் அலர்ஜி ஆயிரும். நான் திருச்சி சிவா அவர்கள் சொன்னதுக்கு எல்லாரும் ரொம்ப கொந்தளிச்சாங்க. நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஐயா காமராஜ் அவர்கள் எந்த காலத்திலும் எனக்கு ஏசி போடு அப்பதான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்ற ஆள் கிடையாது. ஏன்னா அவரே 1954ல இருந்து 63 வரைக்கும் முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு ஏசி வேணும்னா அப்பயே ஏசி போட்டிருப்பார் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் 1967 வரைக்கும் காங்கிரஸோட ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்தது, அப்பையும் போடல. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் வயோதிகம், இப்ப இருக்கக்கூடிய வயசானவங்களை ஏசி ஆஃப் பண்ணுப்பா எனக்கு குளிருதுன்னு சொல்ற அந்த காலகட்டம். அவர் 67ல இருந்து இருந்த காலகட்டத்தில் ஏசி கேட்டார்னு சொல்றாங்க. எனக்கு என்ன கொடுமை அப்படின்னா, ஐயா கருணாநிதி அவர்கள் 1971 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப அவருக்கு துணைவியும் உண்டு, இணைவியும் உண்டு, மனைவியும் உண்டு. அவங்களோட போய் தமிழ்நாடு முழுக்க டூர் போகும்போது அவருக்கு ஏசி தேவைப்பட்டிருக்கு. கருணாநிதி துணைவியோட, மனைவியோட, இணைவியோட தங்குவதற்கு ஏசி தேவைப்பட்டிருக்கு. பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்ட கதையாக காமராசரை காட்டி தமிழ்நாடு முழுக்க ஏசி போட்டவர் தான் கருணாநிதி. இந்த கொடுமை என்ன தெரியுமா? இந்த மாதிரி எத்தனை டிராவலர்ஸ் பங்களால பயனர் விடுதிகளை கருணாநிதியை காட்டி, காமராசரை காட்டி கருணாநிதி ஏசி போட்டு எத்தனை லட்சம் கொள்ளையடித்தாருங்கிறது யாருக்கும் தெரியாது. கருணாநிதிக்கு மட்டும்தான் தெரியும். கொள்ளையடிப்பதை தவிர வேற எந்த கொள்கையும் இல்லாதவர் தான் கருணாநிதி. யாராவது எதிர்த்து பேச முடியுமா? அவர் உத்தமருங்க. ஐயா ஸ்டாலினால கூட கருணாநிதி உத்தமர்னு பேச முடியாது. ஸ்டாலின் இப்ப வராருல, 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையாக இருக்கட்டும், இப்ப வராரு பாத்தீங்களா, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி வராரு பாத்தீங்களா. நான் கருணாநிதி ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு தருவேன் என்று ஸ்டாலின் அவர்களால பரப்புரை பண்ண முடியுமா? கருணாநிதியின் ஆட்சியை தருவேன் சொல்லி ஸ்டாலினால கூட பண்ண முடியாது. ஸ்டாலினுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான், I am sorry. 2021 சொன்னாரு ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு. சரி, வந்து என்னையா பண்ண போறாரு? ஸ்டாலின் தான் வராரு, சாரி தான் கேட்பாரு. இதுதான் அவங்களுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சி. ஸ்டாலின் தான் வராரு, சாரி தான் கேட்டாரு. இதுதான். இதை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா ஆட்சி நிர்வாகம்னா என்னன்னே தெரியாதவர்கிட்ட தான் நீங்க ஆட்சி நிர்வாகத்தை கொடுத்துருக்கீங்க. என் தம்பி பேரறிவாளன் கூட சொன்னான், ஸ்டாலின் அவர்கள் கையிலேயே நீங்க ஆட்சியை கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி செய்திருப்பார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவர் ஆட்சி ரொம்ப கேவலமா இருந்தது. அதுக்கு மாற்றா வரணும்னு திமுக ஆட்சி கொடுத்தீங்க. ஏதாவது ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். இங்க பக்கத்துல பொள்ளாச்சியில பல நூறு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள், கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கியது நீதிமன்றம். கூட என்ன சொன்னுச்சு? பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் இழப்பீடு வழங்குங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமையினால உடல் அளவிலையும் மனதளவிலையும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் வாங்குங்க, வழங்குங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லி 2 மாசம் ஆகுது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்னும் இழப்பீடு தொகை 85 லட்சத்தை இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை. இதே இது அவங்க அப்பாவுக்கு நடுக்கடல்ல பேனா செலவைக்க 100 கோடியை ஒரே நேரத்துல அப்படியே ஒதுக்கீடு செய்வார். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு கூட கொடுக்க தெரியாது. அதான் ஸ்டாலினுடைய அரசாங்கம். பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கெங்க இருக்கு? மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கும் பெண்கள். உங்க வீட்டு பெண்களை தைரியமாக வெளியே அனுப்ப முடியுமா? பள்ளியில படிக்கக்கூடிய, கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களை தைரியமாக வெளியே அனுப்ப முடியுமா? முடியாது, முடியாது. காரணம் என்ன? ஸ்டாலினுடைய ஆட்சி. நாலாப்பு படிக்கிற புள்ளைய ஒரு வடக்க வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான். நடந்து 10 நாட்களாக இன்னும் குற்றவாளியை பிடிக்க துப்பில்ல.
இன்னும் துப்பு இல்ல. ஆனா இவர் தமிழ்நாடு முழுக்க போறார், யாரும் எதுவும் கேட்கறதே இல்லையே. தமிழர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அறம் எங்க போச்சு? இந்த ரிதன்யான ஒரு பொண்ணு வாக்கப்பட்டு 78 நாள்ல இறந்து போச்சு. அவன் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான், அவன் அந்த பெண்ணை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திருக்கான், அவன் குடும்பமே கேட்டு கொடுமைப்படுத்திருக்கான். இன்ன வரைக்கும் அந்த பொண்ணுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வரவே இல்லை. ஏன் வரல? அவ்வளவு மெத்தனமா இருக்கீங்களா? அவ்வளவு மெத்தனமா இருக்கு இந்த அரசாங்கம். உங்க வீட்டு பெண் குழந்தைகள் மீதான அக்கறை ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு அவ்வளவுதான். ரிதன்யா எங்கேயோ இருக்கக்கூடிய பெண் இல்ல, நம்ம வீட்டு பெண். நாளைக்கு நம்ம வீட்டுல ஏதாவது பெண்ணுக்கு இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் நடந்தாலும் ஸ்டாலின் இப்படித்தான் இருப்பாரு. இவருக்கு தான் உங்க வாக்கா? இவருக்கு தான் உங்க வாக்கான்னு கேளுங்க. மிக கேவலமான ஆட்சி முறை. வரதட்சணை கேட்டா பெரியார் பெண் விடுதலையை கொடுத்தார். என்னத்தையா பெரியார் பெண் விடுதலை கொடுத்தாரு? அவர் கெட்டிய மனைவிகளுக்கே விடுதலை கொடுக்காதவர் தான் பெரியார். இது பெரியாரு. இந்த பக்கம் பாருங்க, எங்க தமிழ் தேசிய தலைவர்களை பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெண்களை தெய்வமாக வணங்கியவர். பெருந்தலைவர் காமராசர் கடைசி வரைக்கும் திருமணமே முடிக்காமல் மக்கள் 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 என்று மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் ஐயா காமராசர் அவர்கள். ஐயா சுப்பிரமணிய பாரதி, மகாகவி பாரதியார் தன் மனைவி செல்லம்மாளை இருக்கையில் உட்கார வைத்து தான் நின்று கொண்டு புகைப்படம் எடுத்து செல்லம்மாளை தன் வாழ்க்கை துணையாக ஏற்றவர் மகாகவி பாரதியார். இது மட்டுமா? தமிழர்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தேசிய தலைவர் அவர்கள் தன்னுடைய நிலத்தின் விடுதலைக்காக நிலத்தில் பிறந்த அத்தனை பெண்களையும் இன விடுதலைக்காக களத்துல இறக்கின ஒரு மனுஷன். மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் போராட்ட களத்தில் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்காது, அந்த விடுதலை நிறைவு பெறாது, அப்படியே நிறைவு பெற்றாலும் அது முழுமையடையாது என்று சொல்லி 33 விழுக்காடு பெண் படைகளை வைத்து பெண்களை வைத்து படை நடத்தி போனவன் தாண்டா தமிழர்களுக்கான ஒப்பற்ற தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். நான் சும்மா சொல்லல, ஒரு புகைப்படம் பார்க்கிறேன். தேசிய தலைவருடைய மூன்றாவது மகன் பாலச்சந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டுற இடத்துல பாலச்சந்திரன் தம்பியோட பேருக்கு முன்னாடி மா எழுதியிருக்கு, மா புள்ளி பி, அதுக்கப்புறம் பாலச்சந்திரன்கிற பேர், மனைவி பேர். தமிழர்களின் குலவிளக்கின் பெயர் மதிவதனி. மதிவதனியில் இருக்கக்கூடிய மா முன்னெழுத்து முதல்ல போட்டு தன்னோட பேரை அடுத்து போட்டு அதுக்கப்புறம் இந்த பிள்ளையோட பேரை எழுதுறான்ப்பா. யாரு தலைவர்? பெண்களுக்கான மதிப்பை கொடுக்கிறவங்க தான் என் தமிழரு. இப்படி இருக்க முடியுமா? நம்மளால இருக்க முடியுமா? மா பி பாலச்சந்திரன் அப்படின்னு சொல்லி அந்த பேரை எழுதி அதுக்கு மேல கேக்கு வச்சு வெட்டுறாங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான பங்களிப்பு, இதுதான் இதுதான் தமிழர்களுடைய அறம், பண்பாடு. இருக்குமா இதெல்லாம் இந்த திராவிட கட்சிகள் கிட்ட, திராவிட கட்சி தலைவர்கள் கிட்ட இருக்குமா? இங்க பாருங்க, நான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட எந்த விதமான ரத்த உறவும் இல்லை.
ரத்த உறவும் இல்ல, கொள்கை உறவு. இங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்காங்க. யார் கூடயும் நான் கூட பிறந்தவள் இல்லை, கொள்கை உறவு தான். ஆனா இரவு இப்ப மணி எத்தனை? 9 மணிக்கு நான் தனியாக நின்று மேடையில பேச முடியும். இதுதான் நாம் தமிழர் கட்சி. நான் மட்டுமில்ல, மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் இந்த பாதுகாப்பை உணர்வார்கள். அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஸ்டாலினுடைய தங்கச்சி கனிமொழி திமுக மேடைக்கு நேர்ல இருந்து திமுகவினுடைய கூட்டத்துக்கு அப்படியே வர முடியுமா? வர முடியுமா? திமுக காரனுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. தன் சொந்த கட்சிக்கு வரக்கூடிய பெண்களை இடுப்ப கிள்ளி அந்த பிள்ளையை மானபங்கப்படுத்துவதுதான் திமுக காரர்களின் வழக்கம். அதுதான் அவர்களுடைய வரலாறு. அதனால திமுகவுல பெண்கள் இல்லைன்னா இல்ல, பெண்கள் இருக்காங்க, எல்லாம் வாரிசு பெண்கள் தான். கருணாநிதிக்கு பிறந்ததுனாலே அரசியலுக்கு வந்த கனிமொழி, தங்கப்பாண்டியன் எம்எல்ஏ அவர்களுக்கு பிறந்ததுனாலே இன்னைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியன். இதை தவிர வேற பெண்கள் திமுகவில் இருக்காங்களா? ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க எங்களை பாருங்க, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 40 நாடாளுமன்ற தொகுதியில் 20 ஆண்கள் 20 பெண்கள். 21 சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 ஆண்கள் 117 பெண் வேட்பாளர்கள். பாலின சமத்துவத்தை இந்தியாவிற்கு, உலகத்திலேயே மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் களத்திலும் சமபங்கு வழங்கி பாலின சமத்துவத்தை செயல்படுத்திட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதன் தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இதை ஏன் சொல்றேன்? நீங்க ஒரு தாய்க்கு பிறந்திருப்பீங்க, ஒரு குலவிளக்கை கட்டிட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு ஒரு மகள் பிறந்திருக்கலாம், கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள் இருக்கலாம். அவங்கெல்லாம் இந்த மண்ணுல பாதுகாப்போட வாழணும், நிம்மதியாக வாழணும் என்று எண்ணம் இருந்தால் நாம் தமிழர் கட்சியை நீங்க கட்டாயம் தேடுவீங்க, கட்டாயம் தேடுவீங்க. நான் இதை சும்மா சொல்ல, உறுதியா சொல்றேன். இல்லைன்னு பாருங்களேன், கருணாநிதி எல்லாம் ஒரு பெரிய ஆளு, கருணாநிதி எல்லாம் வந்து தமிழ்நாட்டை வளர்த்தார். என்னையா வளர்த்தாரு, என்ன வளர்த்தாரு? அதான் நான் கேட்கிறேன். கருணாநிதியோட பிறந்த ஊர் திருக்குவளை. திருக்குவளையில அவருடைய நினைவு இல்லம் இருக்கு. நினைவு இல்லம் பளிங்குல இருக்கும், மார்பிள்ல போட்டு இழைச்சி வச்சிருப்பான். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அங்க யாரும் இல்ல. கருணாநிதி சென்னைக்கு போயிட்டாரு. ஆனாலும் அந்த வீடு சுத்தமாக சுகாதாரமாக பளிங்காட்ட மின்னுங்கிறல கண்ணாடி போட்டு வச்சிருக்கிறான். ஆனா அதே திருக்குவளையில அரசு பள்ளி எப்படி இருக்கு? மிக மோசமான நிலையில இருக்கு. இதுதான் கருணாநிதியினுடைய திராவிட மாடல். தனக்கு தன் குடும்பம் என்றால் துடிக்கும் ஸ்டாலினுக்கு, கருணாநிதிக்கு துடிக்கும். ஆனா மக்களுக்கு என்றால் துடிக்காது, படுத்து விடும்.
இதுதான் கருணாநிதியினுடைய மாடல். இவர்கள் 50 ஆண்டு காலமாக இப்படிதான் ஆட்சி செய்யறாங்க. இந்த ஆட்சி தான் வேணுமா நமக்கு? இந்த ஆட்சி தான் வேணுமா? மாறாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பாருங்க, ரேஷன் அரிசி சாப்பாடு, ரேஷன் அவருடைய உச்சபட்ச விருந்து. நாமெல்லாம் இன்னைக்கு நல்லா சாப்பிடணும்னு நினைச்சா ஒரு பிரியாணி சாப்பிடுவோம், இல்ல ஒரு சில்லி சிக்கன் சாப்பிடுவோம், ஒரு லாலிபப் சாப்பிடுவோம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த காலத்திலே தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவர் நினைச்சிருந்தா எதனாலும் சாப்பிட்டிருக்கலாம். ஆனால் மக்களுக்காக உழைக்கக்கூடிய மக்கள் தொண்டன், மக்கள் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உச்சபட்சமாக சாப்பிட்டது முட்டை பொரிச்சு சாப்பிடுவது மட்டும்தான் அவருடைய உச்சபட்ச அசைவ விருந்தே. அதுதான் உச்சபட்ச அசைவ விருந்துங்க. அவர் இறக்கும் போது 200 ரூபாய் இல்லைங்க, 200 ரூபாய் இல்லை, 4 தட்டு முட்டு சாமா, ஒரு ஜோடி செப்பல், வேட்டி கதர் வேட்டி சட்டை. இவங்க மேல களங்கம் கற்பிக்கிறாங்க, இவங்க மேல களங்கம் கற்பிக்கிறது எப்படி நீங்க எடுத்துக்குவீங்க? ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாட்டில் பெரிய பெரிய கல்லூரிகள் கிடையாது, பெரிய பெரிய கல்லூரிகள் கிடையாது. 1 2 3 தான் இருந்தது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகள், 19 பாலிடெக்னிக் கல்லூரிகள், ஐடிஐ என்று சொல்லப்படக்கூடிய industrial training institute, medical college எல்லாத்தையும் தேடி தேடி நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு துணி எடுக்கணும், ஒரு புத்தகம் வாங்கணும்னா என்னங்க பண்ணுவோம்? கடைக்கு போனோன்னே இருக்கிறதுல எது பெஸ்ட் குவாலிட்டியோ அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்போம் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு முளைத்திருக்கிறார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு தடவை நேரு சொல்றாரு, ஒரு உயர்தர தொழில்நுட்ப கல்லூரியை நான் துவக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. தென்னகத்துக்கு இந்த 4 மாநிலங்களுக்கு சேர்ந்து ஒரு கல்லூரியை நான் துவங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வரார். அப்ப கர்நாடகாவின் முதலமைச்சராக நிஜலிங்கப்பா இருக்கிறார், கேரளா முதலமைச்சர், ஆந்திர பிரதேச முதலமைச்சர்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது எப்படியாவது இந்த உயர் தொழில்நுட்ப கல்லூரியை என் மாநிலத்துக்கு நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்கும்போது ஐயா காமராஜர் அவர்கள் மட்டும் நாம நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, உடனடியாக டெல்லிக்கு ட்ரெயினை புடி, ரயிலை புடி, நாம நேரு கிட்ட போய் நாம அந்த உயர் தொழில்நுட்ப கல்லூரியை நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு கொண்டு வரணும்டா என்று சொல்லி உடனடியாக ரயிலை பிடிச்சி நேருவை பார்த்து கொண்டு வந்த கல்லூரி தான் ஐஐடி மெட்ராஸ். ஐஐடி மெட்ராஸ் என்கின்ற உயர் தொழில்நுட்ப கல்லூரியை தமிழ்நாட்டு மாணவர்களுக்காக கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். சும்மா இல்ல, மதிய உணவு போட்டாரு. மதிய உணவு போட்டதுக்கு அப்புறம் பெரிய அளவுல பிள்ளைக வரல. என்னையா காரணம், ஏன் பிள்ளைக படிக்க வரமாட்டேங்குதுன்னு கேட்டா, ஐயா ஏழை குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் நல்ல உடை இல்லாதனால, நல்ல பாவாடை சட்டை இல்லாதனால வெளியில வந்து படிக்கிறதுக்கு தயங்குறாங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பெண்களுக்காக, ஏழை வீட்டு பெண்களுக்காக சீருடையை தச்சி நான் சீருடையை கொடுக்கிறேன், நீ வந்து படிச்சா மட்டும் போதும் தாயி என்று சொல்லியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்த சீருடையை கொடுப்பதற்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை வெறும் 3,60,000 தான் இருந்தது. இந்த சீருடையை கொடுத்ததுக்கு அப்புறம் சில ஆண்டுகள், ஒரு 2-3 ஆண்டுகள்லயே தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை 9,40,000 பேரு படிச்சாங்க.
சொல்லுங்க, யாரு தமிழர்களுக்காக நின்றுக்கிறாங்க? 3,60,000 இருந்து 9,40,000 மாணவர்களை உயர்த்தியவர் ஐயா காமராஜர் அவர்கள். எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சவர். சும்மா இல்லைங்க. பள்ளிக்கூடத்தை கட்டினா மட்டும், கல்லூரிகளை மெடிக்கல் காலேஜை கட்டினா பெரிய ஆள் ஆயிடலாமா? பாலிடெக்னிக் காலேஜை கட்டினா பெரிய ஆள் ஆயிடலாமா? இன்ஜினியரிங் காலேஜை கட்டினா பெரிய, அது இல்ல, அது இல்ல. ஐயா காமராஜர் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 1957 வெறும் 11 நூலகங்கள் மட்டும் தான் தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்கு. ஆனா ஐயா அவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களும் படிக்கணும், படிக்கணுயா, படிக்கணுயா, பிள்ளைகளுக்கு படிக்கணுயா, நம்ம மக்கள் படிக்கணுயா, படிச்சா தான் அறிவு வளரும் என்று சொல்லி காமராஜர் அவர்கள் ஆட்சியை விட்டு கீழே இறங்கும் போது 1963 தமிழ்நாட்டில் இருந்த ஒட்டுமொத்த நூலகங்களுடைய எண்ணிக்கை 747. 11 எங்க இருக்கு? 9 ஆண்டு காலத்துல 747 எங்க இருக்கு? அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஆட்சி முறையை படிக்க வேண்டும், வேலை பார்க்கணும்னு, வேலை பார்க்கணும்னு அலைஞ்சாரியா. அப்படி உழைத்தார்கள், அப்படி உழைத்தார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சியை, ஒரு தலைவரை அவதூறு பேசுறாங்க அப்படின்னா இதை எப்படி மக்கள் சகிச்சு கொண்டு இருக்கிறீங்க? எப்படி சகிச்சு கொண்டு இருக்கிறீங்க? நான் சொல்லிடுறேன், நான் நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண் கிடையாது, நான் தமிழச்சி. நான் ஒரு சமூகத்தில் பிறந்திருப்பேன். ஆனால் எங்கள் அண்ணன் இங்க எத்தனையோ பேர் உட்கார்ந்துருக்காங்களே, இங்க கூடி நிற்கக்கூடிய என் தாய் தமிழ் சொந்தங்கள், நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் இங்க வந்து பாருங்க, இங்க வந்து உட்காருங்க. ஒருத்தர் மேலேயும் சிகரெட் வாசனை அடிக்காது, மதுபான வாசனை அடிக்காது. தூய தமிழ் பிள்ளைகளாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நீங்க தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சி கூட்டத்திலேயே பார்க்க முடியுமா? முடியாது. எங்க கூட்டத்துல பக்கத்துல இருக்கிறவங்க எந்த சாதி எந்த மதம் எதுவுமே தெரியாது. அப்படி திமுக கூட்டத்துல அதிமுக கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கிட்ட போக முடியுமா? கையை கொடுத்தா என்ன கவுடாவா? கவுடானா என்னையா? உங்க ஐயா பெரியார் தான் ஜாதியை ஒழிச்சிட்டார்ல, கவுடானா என்ன? தெரிந்து கொள்ளுங்கள். மக்களுக்கு எது வேணும், இந்த சமூகத்துக்கு எது வேணும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சொல்லுவாங்க, வெக்கமே இல்லாம சொல்லுவாங்க, மக்களுக்காக நாங்கள் அதை செய்திருக்கிறோம், இதை செய்திருக்கிறோம். உண்மையிலே சொல்றேன், இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சிக்கு பின்பும் தமிழ்நாட்டு மக்கள் நாம எப்பயாவது கொஞ்சமாவது தத்தி பொழைச்சி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் ஐயா காமராஜர் அவர்கள் தான். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்தாரு. ஐசிஎஃப் ஃபேக்டரியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய பெல் தொழிற்சாலையாக இருக்கட்டும், சேலத்தில் இருக்கக்கூடிய சேலம் உருக்காலையாக இருக்கட்டும், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனாக இருக்கட்டும், பெரிய பெரிய தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வந்து இந்த மக்களுக்கு எப்படியாவது நாம நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆட்சி செய்தவர் தான் ஐயா காமராஜர் அவர்கள். உங்களுக்கு தெரியுமா, ஐயா காமராஜர் காலத்துல மதுவிலக்கே கிடையாது. என்னங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க எப்ப பார்த்தாலும் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு, டாஸ்மாக் இல்லைன்னா தமிழ்நாடே தள்ளாடும் அப்படின்வாங்க. என் தம்பி ஏற்கனவே சொன்னது மாதிரி போன ஆண்டு டாஸ்மாகின் மூலமாக வந்த வருமானம் 48,000 கோடி. 48,000 கோடி.
தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அது வெறும் 2 விழுக்காடு தான். எவ்வளோ? வெறும் 2 விழுக்காடு கூட இல்லை, 1.92. டாஸ்மாக நிப்பாட்டினா தமிழ்நாடு அரசோ தமிழ்நாடு மக்களோ தள்ளாட மாட்டாங்க. மாறாக யாரு தள்ளாடுவாங்க? திமுக தள்ளாடும். இந்த 48,000 கோடி எங்க போகுது? நீங்க குடிக்கிற இந்த டாஸ்மாக் சரக்கு மூலமாக வரக்கூடிய அந்த 48,000 கோடி வருமானம் எங்கே செல்கிறது? எங்கே செல்கிறது? திமுக காரங்க இப்ப தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார் பாத்தீங்களா, டிஆர்பி ராஜா, டிஆர் பாலுவோட மகன், டிஆர் பாலுவோட மகன் தொழில்துறை அமைச்சர், இளைய மகன் தொழில்துறை அமைச்சர், டிஆர் பாலுவினுடைய மூத்த மகன் டிஆர்பி ராஜேந்திரன் சாராய ஆலை முதலாளி. சாராய ஆலை முதலாளியைத்தான் நீங்கள் வட்ட வட்டம் தமிழ்நாட்டு மக்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கிறீர்கள், எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கிறீர்கள். சாராய ஆலை குடும்பத்தை நீங்க அமைச்சராக வைத்துக் கொண்டு எம்பியாக வச்சுக்கொண்டு நீங்க எப்படிங்க மதுபானத்தை ஒழிப்பீங்க? இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு, இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்டுக்கு, விபத்துகளுக்கு, எல்லா சமூக கேடுகளுக்கும் மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மதுபானம் தான். மதுபானம் தான். கனிமொழி சொல்றாங்களே, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று. இளம் விதவைகள் அதிகமாகத்தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் செஞ்ச ஏதாவது ஒரு நடவடிக்கை சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, 1983 டாஸ்மாக் என்கின்ற அமைப்பை ஆரம்பிச்சவர் புரட்சி தலைவர் ஐயா காமராஜர், ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ ஒரு ஆண்டுக்கு வருமானம் வெறும் 153 கோடி தான். இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு டாஸ்மாகின் வருமானம் 48,000 கோடி. அடுத்த ஆண்டு எவ்வளவு தெரியுமா? 25%, 25 விழுக்காடு அதிகப்படுத்தணும். நான் சொன்னல, காமராஜர் பத்தி சொன்னல, என் பிள்ளைகளை எப்படா படிக்க வைக்கணும், எப்படி படிக்க வைக்கணும், மருத்துவம் படிக்க வைக்கணும், இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், பல்தொழில்நுட்பம் படிக்க வைக்கணும், இந்த மாதிரி கலை அறிவியல் கல்லூரி கட்டி படிக்க வைக்கணும், பிள்ளைகளை எல்லாம் நூலகம் போய் படிக்க வைக்கணும்னு சொல்லி தவிச்சு கிடந்த அந்த மனுஷன். ஆனா இன்னைக்கு இந்த திராவிட அரசுகள், எம்ஜிஆராக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், ஜெயலலிதா ஒரு பெண்ணுங்க. அவங்க ஒரு பெண் என்ன தெரியுமா கொண்டு வந்தாங்க? டாஸ்மாக் கடையில கூலிங்கா பீர் கிடைக்கணும் என்று சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துச்சு அந்த அம்மா. ஆனா அந்த அம்மாவுக்கு பேரு அம்மா, புரட்சி தலைவி டாக்டர் அம்மா, ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஊர்லடா அம்மா கூலிங்கா பியர் கிடைக்கணும்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்குது? உங்க அம்மா அப்படிப்பட்ட கேவலமான ஒரு அம்மாவா அது? இந்த அம்மாவின் ஆட்சியை தருவோம் என்று சொல்லி பாஜக சாமி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு உலகம் சுத்திட்டு வராரு, தமிழ்நாடு முழுக்க சுத்தி வரார். புரிந்து கொள்ளுங்க, இந்த டாஸ்மாக் கடையை ஒவ்வொரு ஆண்டும் எப்படி குடிக்க வைக்கிறது, எப்படி குடிக்க வைக்கிறது, எப்படி படிக்க வைக்கிறது என்று யோசித்தால் அது தமிழ் தேசியம். மக்களை எப்படி குடிக்க வைக்கிறது, மக்களை எப்படி சாராயம் குடித்து மோசமானவர்களை ஆக்குவது, அவர்களுடைய உடல்நிலையை சீரழிப்பது என்று யோசித்தால் அதுக்கு பேரு தான் திராவிடம்.